வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பானவர்களே, இப்பொழுது நாம் எண்ணம் ஆராய்தல் என்கிற விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். ஆசான் அருள் தந்தை Vethathiri Maharishi அவர்கள் 1958ஆம் ஆண்டு இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை தொடங்கினார். முதலாவதாக மனவளக்கலை மன்றம் அப்படிங்கிற ஒரு பெயரை கொடுத்து ஆரம்பித்தார்கள். ஏன் அப்படின்னாக்க, முதலில் மனம் செம்மையாக இருந்தால்தான் மனித வாழ்வு சிறக்கும் என்று ஆசான் அவர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். 10 ஆண்டு காலம் மனதை பற்றியும் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை பற்றியும் மகரிஷி அவர்கள் ஆராய்ந்து பார்த்து, மன அலைச்சுழல் குறைந்த நிலையில் மனிதனிடமிருந்து எண்ணங்களை பிற பொருளுக்கும் உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் செலுத்தி நம் வயப்படுத்த முடியும் என்று ஆராய்ச்சி செய்தார்கள். அப்படி மனதை செம்மையாக அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு அவர் கண்டுபிடித்த உபாயம் தவம். தவம் செய்யும் பொழுது மன அலைச்சுழல் அமைதியாகிறது என்பதையெல்லாம் மகரிஷி அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஏன் எண்ணங்களை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பி பார்த்தோமேயானால், எண்ணம்தான் அனைத்துமாக மாறுகிறது. ஆசையாக, பேராசையாக, சினமாக, வெறுப்பாக, கவலையாக, பொறாமையாக, இப்படியாக அனைத்துமாக மாறக்கூடியது எண்ணங்கள் தான். எனவே அந்த எண்ணங்களை அறிவினுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அதற்கு முதலாவதாக எண்ணம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்தால்தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதனை மகரிஷி அவர்கள் மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ, மனமதை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பமே, மனமதை உயர்த்தினால் மட்டில்லா இன்பமாம், மனத்திலே உள் எல்லாம் மற்றெங்கு தேடுவீர். ஆக எல்லாம் வல்ல இயற்கை மனிதனிடம் மனத்தின் மூலமாக அவ்வளவு வளங்களையும் கொடுத்திருக்கிறது. ஆக நமக்கு உயர்வையோ தாழ்வையோ வெளியிலிருந்து யாராலும் நமக்கு தர முடியாது. நம்முடைய மனம்தான், நம்முடைய எண்ணங்கள் தான் ஒரு உயர்வையும் தாழ்வையும் நமக்கு உண்டாக்குகிறது. எனவேதான் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்றெல்லாம் அறிஞர் பெருமக்கள் மிக அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆக இந்த எண்ணங்களை ஏன் ஆராய வேண்டும் என்கிற கேள்வியை நாம் ஏற்கனவே எழுப்பியிருந்தோம். மனிதன் காலை முதல் மாலை வரை பல்வேறு செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். ஆக நாம் கவனித்து பார்க்கும் பொழுது மனிதனுடைய ஒவ்வொரு செயலுமே வெற்றியாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக வாழ வேண்டும் என்றுதான் செயல்களை செய்கிறான். ஆனால் மனிதனுடைய அனைத்து செயல்களுமே அவனுக்கு வெற்றியை, மகிழ்ச்சியை, நிறைவை தந்து விடுகிறதா என்றால் இல்லை.
சில செயல்கள் மகிழ்ச்சியை தருகிறது, வெற்றியை தருகிறது. சில செயல்கள் மனிதனுக்கு தோல்வியையும் தருகிறது. எனவே அவன் துன்பப்படுகிறான். ஆக ஒரு செயலை செய்து ஆரம்பித்து அது முடிந்தவுடன் அவனுக்கு துன்பம் ஏற்படுகிறது. ஆக அந்த துன்பம் என்பது என்ன ஆகிறது என்றால் ஆழ் மனதிலே ஒரு படிமமாகவே அமர்ந்து விடுகிறது. ஆக இன்னொரு செயலை செய்கிறான், அதிலும் அவன் தோல்வி அடைகிறான், அதிலும் அவன் அந்த ஆழ்மனதிலே ஒரு படிமமாக அது ஒரு ஆழ்மனதிலே பதிவாகி விடுகிறது. இப்படியாக தொடர்ந்து பல செயல்களை மனிதன் செய்து கொண்டே வருகிறான். அது ஆழ்மனதிலே ஒரு படிமங்களாக பதிவாகி பதிவாகி பதிவாகித்தான் பிற்காலத்திலே அது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தமாக உருவெடுக்கிறது. அன்பானவர்களே, இந்த மன அழுத்தம் என்பது ஒரு நாளில், ஒரு வினாடியில் அல்லது ஒரு மணி நேரத்தில் அல்லது ஒரு செயலில் மூலமாக வந்து விடுவதல்ல. அது பல காலமாக தொடர்ந்து ஆழ்மனதிலே பதிவாகி பதிவாகி அதை வெளியிலே நாம் அனுப்ப முடியாததினால் இந்த நிலை ஏற்படுகிறது. ஒரு பெரிய பானை, புதிய பானை வாங்கி வருகிறோம். அதில் நீரை ஊற்றி வைக்கிறோம் பயன்பாட்டிற்காக. அந்த நீரை நாம் தொடர்ந்து பயன்படுத்துகிறோம். அவ்வாறு அந்த நீரை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் பானையை சுத்தம் செய்யவில்லை. சில நாள், பல நாள் கழித்து அந்த பானை என்னவாகும்? அதனுடைய நிறம் மாறி மங்கி அந்த பானையினுடைய உட்பகுதியிலே பல படிமங்கள் தேங்குவதை, அந்த அழுக்குகள் தேங்குவதை நாம் உணர முடிகிறது. அவ்வாறு தேங்க ஒவ்வொரு நாளுமே அந்த பானையை தூய்மை செய்துவிட்டால் பானை பார்ப்பதற்கு புதிதாக இருக்கும் அல்லவா? அதுபோலவே மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஏற்படக்கூடிய நல்ல தாக்கங்கள் இருக்கும் அல்லது துன்பமான தாக்கங்கள் இருக்கும். அதிலிருந்து அவன் வெளியில் வர வேண்டும். மகரிஷி மிக அழகாக சொல்லுவாங்க, மனிதன் என்பவன் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடி கொண்டிருக்கக்கூடிய விசித்திரமான உயிரினம். அவனால் பழக்கத்தையும் விட முடியாது. ஆனால் விளக்கங்களின் வழியே வாழ்வதற்கும் அவனுக்கு ஆசை இருக்கிறது. நன்றாக தவம் செய்ய வேண்டும், உயர்ந்த எண்ணங்களை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதும் வெற்றியை வர வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அவனால் அது முடியவில்லை. மீண்டும் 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 பழைய பழக்கத்திலேயே அவன் சென்று கொண்டிருக்கிறான். எனவேதான் ஒவ்வொரு நாளுமே தற்சோதனை செய்து மனதில் தோன்றக்கூடிய செய்த செயல்களின் தாக்கங்களிலிருந்து வெளியே வருவதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்வதற்கு தான் தற்சோதனை என்கிற ஒரு அடிப்படையில் எண்ணம் ஆராய்தல் என்கிற ஒரு தலைப்பிலே மகரிஷி அவர்கள் நமக்கு மிகப்பெரிய சிந்தனையை தந்திருக்கிறார்கள். இந்த ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் மனிதன் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவும் பெறலாம் என்று சொல்லி, எண்ணம் என்றால் என்ன, எண்ணங்களை எப்படி ஆராய்வது, ஏன் ஆராய்வது என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.